காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வாழைத்தோட்டத்து அப்புச்சி-க்கு சேவல் அறுக்கறதுக்கு கிளம்பியாச்சுங்க. முத்துக்கண்ணுக்கு தான் சேவல் அறுப்பாங்க. புத்துக்கண்ணுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணி போட்டு தொளிச்சு விட்டதுக்கப்புறம் பொட்டு பூவு எல்லாம் வச்சுட்டு காணிக்கை எல்லாமே செலுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் தான் சேவல் அறுப்பாங்க. எதனால் இப்படி புத்துக்கண்ணுக்கு சேவல் அறுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டச்சாலையில் இருக்கிறவங்களாம் இருட்டில் வெளியே போவாங்க, கோழியெல்லாம் நிறைய வளர்த்துவாங்க. அதனால் பாம்பெல்லாம் எது கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழைத்தோட்டத்தை வேண்டி சேவல் ஒன்று நேர்ந்து விட்டுருவாங்க. அதை இது வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி சேவல் அறுத்து அந்த நேர்த்திக்கடன் எல்லாம் முடிச்சிருவாங்க. சேவல் அறுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் சேவலெல்லாம் பொசுக்கி நல்லா வாட்டி மஞ்சள் போட்டு நல்லா கழுவி கறி எல்லாமே வெட்டியாச்சுங்க. சின்ன சேவலாக இருந்தால் அம்மாவே கறி வெட்டிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா 3 கிலோ கிட்ட வரும்னு சொல்லிட்டு கறி வெட்டுறதுக்கு வர சொல்லியிருந்தோம். அவங்களே கறியெல்லாம் வெட்டி சுத்தம் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் காலையிலேயே மிளகாட்டி வச்சாச்சுங்க. கறி வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா விறகடுப்பில் மிளகு கலக்கி விறகடுப்புலேயே வச்சுட்டோம். அப்போ தான் கறி சீக்கிரம் வேகுன்னு சொல்லிட்டு கறி வந்ததுக்கப்புறம் கறியை தாளித்து குழம்பும் எல்லாம் தாளித்து கொட்டி சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான். என்னோடய வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.